அப்படியே அழுவிட்டே இருப்பான். என் பொண்ணு ஜுரம்லாம் அடிக்கும். அதை நினச்சி இப்பயே அவள் பயந்துட்டு இருக்கேன்.
அதை நினைக்கும் போது ஆமா எப்படிடா நாங்க இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் வாங்கின
வாங்கின பொருள்னு சொல்லலாம். எப்போ டிவி ஓடுமா டிவி ஓடுமானா எட்டி உதப்பா வெளியில் ஓடும் அப்படின்னு அதுதான் நடக்குது.
குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு அப்படி இப்படின்னு நான் ஏகப்பட்ட ரீசனுக்காக சாப்பிட்டேன். காலையிலே கொஞ்சம் லேசா தூறுதுங்க, அதனால அவரே விளக்கி கழுவுறேன் அப்படின்னாரா.
என் பொண்ணு தான், ஏன்னா இவளுக்கு சளி பிடிச்சா என் பொண்ணு சளி பிடிச்சா, அதனால நம்ம போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலான்ட்டு.
ஆ பாருங்க, பொண்ணுக்காகவா. காலையிலே சிவாவுக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டிஃபனுங்கிற மாதிரி காலையிலே லஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இது வந்து புளி சாதமும் கோழிங்க. சோறு போட்டால் அரிசி போட்டால் சாப்பிட மாட்டேங்குது, சோறு போட்டால் மட்டும் மேடம் சாப்பிட்றாங்க. அதனால காலையிலே அவங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க.
என் ஒய்ஃப் இவ்வளோ நேரம் நல்லா தாங்க இருந்தேன். திடீர்னு வந்து என் பொண்ணு ஏதோ சுத்தமாக இளைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என்னம்மா ஏன்?
ஆமாங்க, ரெண்டு நாளாக தான் நோட் பண்ணுறேன். என் கண்ணுக்கு அப்படி தெரியுதா இல்லை என்னன்னு தெரியல.
எனக்கு ஆனால் அப்படி ஒன்றும் தெரியல. என் ஒய்ஃபு தான் வந்து என் பொண்ணு இளைச்சிட்டா அப்படிங்கிறா.
ஆ நாளைக்கு வேற தடுப்பூசி.
அவன் அம்மாவுக்கு தான் வித்தியாசம் தெரியும் போல இருக்கு. நாளைக்கு வந்து தடுப்பூசி போடணுங்க புதன்கிழமை. எப்படியும் அழுவிட்டே இருப்பான். என் பொண்ணு ஜுரம்லாம் அடிக்கும். அதை நினச்சி இப்பயே அவள் பயந்துட்டு இருக்கேன்.
அதை நினைக்கும் போது ஆமா எப்படிரா அந்த கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அந்த நாள் ஓடும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா
ஏன்னா குழந்தைங்க அழுவிட்டே இருந்தால் நமக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும்.
அழுவுறத விட போடுறப்ப அதை பாக்குற சக்தி எனக்கு இல்லைங்க. உண்மையா அப்படி போடுவாங்க, நல்லா உள்ள இறக்குவாங்க ஊசிய, பயமா இருக்கு.
என் முன்னாடி என் பையன் ஸ்கூலுக்கு கொண்டு விட போயிருக்காங்க. அவன் நான் கொண்டு விட்டா போக மாட்டான். அதனால கொண்டு வர வரைக்கும் பாப்பா நான் பார்த்துக்கணும். ஒம்பது மணிக்கெலாம் போயிட்டா அது வேணும் ஒம்பதரைக்கு தான் வருதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஏற்றி விட்டு வரேன். ஒம்பது இருபதுக்கு வந்துச்சா வேனு.
ஆமா,
அப்புறம் துணி சோப்புலாம் வேணும்னா அதான் போய் வாங்கலான்ட்டு போகிறேன்.
வீட்டுல துணி சோப்பு விளக்குற சோப்பு மளிகை ஜாமான் சுத்தமா இல்லைங்க.
ம் எதுவுமே இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்ட்டு போகிறேங்க.
சும்மா அதை அதுலயும் அது. ஆமா
கொஞ்சம் வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் ஃபுல்லாக இப்போலாம் கடை டீ ரொம்ப விரும்பி குடிக்கிறோம். அதனால் இங்கே வந்து ஒரு கடை இருக்குது பஸ் ஸ்டாண்டில், அங்கே போய் வாங்கிட்டு வருவேன். டீ குடிச்சிட்டு உட்காந்துருக்கா. அதுக்கே மளிகை ஜாமான் வாங்கிட்டு ஆப்பிள் ஒரு கிலோ நூறுரூவான்னு விற்றுது. சரி வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லி வாங்கினேன். அதுக்கே வந்து ஏன் வாங்கிட்டு வந்தேன், எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு பாப்பா
இல்லைங்க, முன்ன ப்ரெக்னெண்டா இருந்தேன், அப்போ வந்து வாங்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து சாப்பிடணுங்கிற கட்டாயம், ஸ்ட்ரென்த் இல்லை, குழந்தை வெயிட் கம்மியா இருக்கு அப்படி இப்படின்னு நான் ஏகப்பட்ட ரீசனுக்காக சாப்பிட்டேன்.
ஏன் வெட்டி செலவா?
இப்ப நம்ம இருக்கிற இதுக்கெல்லாம் இது தேவையா? இப்போ வந்து ஆனா ஸ்ட்ரென்த்துக்காக சாப்பிடணும் தான் கட்டாயம்.
ஆ
இது வந்து மழை டைம் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா கொஞ்சம் சளி பிடிக்கும்.
இதை பார்த்து சாப்பிடுங்க. நான் வாங்கின காரணம் அது இல்லைங்க, நூறுரூவான்னு விற்றுது. சிவா சாப்பிடுவான் மெயினாக, இவ்வளோ ஒரு சின்ன பீஸ் சாப்பிடுவோம்.
ஆமா,
அது இல்லாமல் என் வயசுக்கு எனக்கு விவரம் இருந்துச்சு, நான் முழு ஆப்பிள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
ஃப்ரூட்ஸ் தான் அது. ஆமா, எனக்கு நான் இப்ப ப்ரெக்னென்ட்.
ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் பார்த்ததில்ல. இப்போது எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்ருக்கேன். வீட்டில் வாங்கிட்டு வந்தா அப்பப்பன்னு சாப்பிடுவேன்.
அதனால சரி இனிமே வாங்கி வச்சா ஃப்ரிட்ஜில் சிவா என் குழந்தைங்களா சார் நம்ம இருந்து அதை இருக்கக்கூடாது,
அதாவது என்னன்னா நம்ம தான் அப்படிலாம் இருந்துட்டோம். நம்ம பிள்ளைங்களாவது ஆசைப்பட்டது எல்லாமே, அதாவது மத்த விஷயத்த அவங்க ஆசைப்படுறது வாங்கி தர முடியாது மத்த விஷயத்துல.
அந்த ஒரு ஆசையில் தான் வேணும், வேற ஒன்றும் கிடையாது. சாப்பாடு விஷயம் நல்லா சாப்பிடுவாங்க.
ஆனா சாப்பாடு விஷயத்துல நம்மளால முடிஞ்சது அவங்க வயிறு ஆற நம்ம வீட்டுல திருப்தி.
ம்
அதுக்கப்புறம் பெரிய பையன் ஆயிட்டானா அவன் ஓடிக்கிட்டே இருக்கணும் காலத்துக்கும், உட்கார முடியாம.
உண்மைதாங்க. அவனுக்கு இப்போ இப்போ அதான் எனக்கு சிவா பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறான், அவன் காலை கடன் எல்லாத்தையும் முடிக்கிறான், பல்லெல்லாம் விளக்கிட்டு சாப்பிட்றான், ஸ்கூலுக்கு போகிறான். நைட்டு வந்து எட்டு மணிக்குள்ளே தூங்குறான். அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இல்லை. அவனுக்கு அதை லைஃப் லாங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே. ஏன்னா நான்லாம் வந்து பல வருஷம் ஆகுதுங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் சரியாக தூங்கி. இன்ன வரையும் தூங்கவே முடியல, மூஞ்ச பார்த்தாலே தெரியல. அது மாதிரி அவங்க சாப்பாடும் சரியான சாப்பாடு, நல்ல சாப்பாடுலாம் நான் தின்னு பார்த்ததில்ல இது வரையும், ஆசை தீர எதையும் சாப்பிட்டதில்ல. இப்போ இந்த ரெண்டரை வருஷமாக நாங்கள் யூடியூப்லாம் ஆரம்பித்து கொஞ்சம் லெவல் மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம்.
சிவாவுக்குன்னு ஆமா எக்கச்சக்கமா ஒரு சில பொருள்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுவானா, ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா சாப்பிடுற பொருள் தான்.
ம் வாங்க மாட்டோம்.
ம்.
ஆனால் இதுக்கு மேலே முடிவு பண்ணிட்டாங்க. கேக்கு மட்டும் உயிரே போனாலும் நான் வாங்கி தர மாட்டேன். நீங்களே யாரும் வாங்கி கொடுத்துறாதீங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
ஆமா ஆமா.
நானும் இந்த டிவிக்கு வந்து எங்கெங்கெல்லாம் ஃபோன் அடிக்கணுமோ அடிச்சிட்டு இருக்கேங்க. ஒரு அக்கா வந்து அந்த சம்மந்தமே இல்லை, அவங்க அவங்க வேறு இதில் இருக்காங்க, ஃபர்னிச்சர் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டாலும் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. எல்ஜி ரொம்ப மட்டமான சர்வீஸாக இருக்குது. இது எல்ஜியோட இதாக நாங்கள் எடுத்த கடையோட பிரச்சனையான்னு தெரியல.
ஒருத்தவங்க ஃப்ரிட்ஜ் ரேட்டே தெரியாம எப்படி ஃப்ரிட்ஜ் வாங்குறது?
ஃப்ரிட்ஜோட ரேட்டுங்க, அதாவது அதோட ஒரிஜினல் ரேட் எனக்கு தெரியாது. அதோட ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் வரும். ஆனால் நான் கட்டுறது முப்பது ரூபா பக்கமாக கட்டுறேன். அதனால ஒரிஜினல் ரேட் எனக்கு என்னன்னு தெரியலன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை மீன் பண்ணி நான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன் இருபத்தி நாலு தான் சொல்லிட்டேன்.
இல்ல போன வீடியோலயே ரேட் சொல்லிட்டல்ல, என்ன பை
ஆனால் நான் இப்போ கட்டுறது எல்லாமே அதிகமாக கட்டுறேன். டிவிக்கு அஞ்சு, ஃப்ரிட்ஜுக்கு அஞ்சு எக்ஸ்ட்ரா கட்டுறேன். கிட்டத்தட்ட வந்து நான் டியூங்கிறதுனால மட்டும் இல்லை, அதோட எம்ஆர்பி எம்ஆர்பிலேருந்து கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி எனக்கு தோணுது.
டியூங்கிறதுனால.
அதனால சொன்னேன் நான். நான் இந்த டிவி பிரச்சனையில தாங்க போயிட்டு இருக்கேன். எனக்கு மண்டை சூடாகுது. நான் எல்லாத்துக்கு கலங்கி டிவி எங்கேயாவது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டு நம்ம டிவி பார்த்து குழப்ப ஓட்டிருந்துருக்கலாம். தெண்டை மேனிக்குன்னு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்து டிவி வாங்கி அதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட்டை கட்டி ஒரு வருஷம் கட்டி இப்போ இவனை டிவியை வந்து ஃபிட் பண்ணுறதுக்குள்ளே நாலஞ்சு நாள் ஆகிடும் போல இருக்குது.
ஆமா, என் பையன் வேற ஸ்கூல் விட்டு வரும்போதெல்லாம் கேக்குறான்.
இது வரையும் இதோட அஞ்சு நாள் ஆயிடுச்சு டிவியை புக் பண்ணி. டிவி வீட்டுக்கு ரெண்டு நாள் கழிச்சு வந்தது, மூணு நாளாக வீட்டில் இருக்குது. என் பையன் பார்க்கல, எப்பா டிவி ஓடுமா டிவி ஓடுமானா எட்டி உதப்பா வெளியில் ஓடும் அப்படின்னு. அதுதான் நடக்குது. ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க. அது ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட்டில் எவ்வளோ பரவாயில்ல. நமக்கு பார்த்து பார்த்து கடைக்கு போய் எடுக்கிறதே உடனே எல்லாம் சடனாக நடக்கும். டிவி கையில் கிடைக்கும்னா அங்கே கடையில் போய் எடுக்கிறோம்.
முன்னாடி
சந்தோஷமா? ஒன்றும் இல்லை, ஃபோன் வந்ததுங்க.
என்ன வந்தாதாங்க நிச்சயம். போன் அடிச்சாங்க இன்னைக்குள்ள பாத்து
ஆ அதான் இல்லை, இவங்களுக்கு யாருக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைங்க, அதனால கேட்டோம். இருந்தாலும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு நான் எப்படின்னா ஒரு சைக்கோ மாதிரிங்க, ஏதாவது ஒன்றா உடனே அதை பண்ணணும், இல்லைன்னா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். அதனால தான் ஃபோன்.
மூணு நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் பொறுத்ததே பெரிய விஷயங்க.
ஆமாங்க, நான் பிரிச்சுலாம் தான் பார்க்குறேன், வாரண்டி கிளைமுக்காக பார்க்குறேன். எல்லாம் பிரித்து தூக்கி வச்சு டிவி ஓட வச்சுக்கோங்க. நான்
ஆமா, ஏதாவது டேமேஜ் இருந்தா நீங்க தான் பண்ணீங்கன்னு சொல்லிருவாங்க.
சைட்லலாம் வேற பொத்த போட்டு கையை பிடிச்சி தூக்கிட்டு வந்திருக்காங்க அட்டைப்பட்டி, அதனால பயமா இருக்கு எனக்கு.
ஆமா.
அடுத்தது நம்ம என்னென்ன ஜாமான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, மீன் மேக்கரு, சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அவ்வளோதான்.
ஆமாங்க, பெருசா என்ன வாங்க போறோம்?
ஆமாம், இது இந்த மூட்டையில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. அவ்வளோ ஜாமான் இது போதும் எங்களுக்கு. கிட்டத்தட்ட மூணு மாதம் வரும் இந்த ஜாமான்.
சரி, பில்ல காட்டுறதுக்கு ஆமாங்க,
இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ண புதுசு நான் எதெல்லாம் தேவைன்னு வாங்கினோ அது எதுவுமே தேவைப்படலைங்க. உதாரணத்துக்கு ஸ்டாண்டு, லைட்டு. ஆமாம், எப்போது அந்த மாதிரி வீட்டில் உட்காந்து ஒரே டைம் லைட் லைட்டை போட்டு பேசுகிறோம், அவ்வளோதான்.
தேவைப்படலையா?
அப்பீஸை கமெண்டில் ஆரம்பத்தில் சொன்னாங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது, ஸ்டுடியோ வச்சுருக்கவங்க தான் தேவைப்படுனாங்க. நான் தான் கேட்கவே இல்லை.
அப்படிலாம் இல்லைங்க, தேவைதாங்க படுது. இப்போ அதிகமாக வீடியோஸ் ஏதாவது ரொம்ப இந்த அந்த ரூமுக்கு வந்தால் இதாக தெரியும். அதனால ஒரு அந்த லைட்டு போட்டு விட்டோம்னா ரொம்ப பிரைட்டாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
அது இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் நாளாக ரீல்ஸ்லாம் பண்ணுறதே இல்லை. அது திரும்ப வரனா கஷ்டம்.
ஆ அதனால இவர் அப்படி நினச்சிக்கிட்டாரு.
ஆமாம்
வேணா இப்போ டெலிவரிக்கும் போயிருந்தோம், அப்பையிலேருந்து அந்த ஸ்டாண்டு ஒரு ஓரமாக இருக்கு, அதனால சரி தேவைப்படலைன்னு அவர் நினைக்கிறாருங்க.
ஆமாம்,
ஆனால் முக்கியமான ஒன்று தான் எல்லாமே. எங்கள் வீட்டில் இப்போதைக்கு இருக்கிற பொருள்னு உருப்படியான பொருள்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த ஸ்டாண்டு.
டிவி ஃப்ரிட்ஜு, அந்த லைட்டு, ரிங் லைட்டு, ஆ வேறு எதுவும் இல்லை.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் தான் நாங்கள் இந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் வாங்கின.
வாங்கின பொருள்னு சொல்லலாம்.
ஆமாம்
அதுவும் கடன் தான். அதில் கடன் கூட திரும்பி ஒருத்தர் கொடுக்கல, ஆயிரரூபா பேலன்ஸ் இருக்குது.
ஆமாம், எத்தனை எவ்வளோ? ஐயாயிரமா?
ஐயாயிரரூபா அந்த லைட்டு.
நாலு ரூபா கொடுத்துட்டோம், இன்னும் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம கடன் கொடுக்கணுனாலே மனசு வர மாட்டேங்குதுங்க. இதை தாண்டி வருமானத்தை தாண்டி வர மாட்டேங்குதுங்க. கொடுக்கணும்,
வாங்குறப்ப இன்னைக்குதா.
கொடுக்கும்போது எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணுங்க. யாருக்கும் கடனாளி ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதை விட முக்கியமாக எங்கள் ஹோம் டூர் கழிச்சே உளறங்க.
ஆமா, ஒருத்தவங்க
ஹோம் டூர் போட சொல்லி ஒருத்தரில் ஒரு நாலு கமெண்ட் வந்தது.
நாலு கமெண்ட் வந்ததா?
முன்ன இருந்ததுக்கு இப்போ ஹோம் டூருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஹோம் டூர் போகிறோம். எங்களுக்கு இந்த மாதத்துக்கான ஒரு வீடியோ கிடச்சிச்சு.
ஆமா, இந்த டைமு எங்க டெலிவரிக்கு அப்புறம் எங்க வீட்டை கொஞ்சம், அதாவது மேலே ஆல்ட்ரேட் பண்ணல, ஓரளவுக்கு எங்களால முடிஞ்ச அளவுக்கு நீட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
கீழே உள்ள
அதை கண்டிப்பா ஹோம் டூரா போடலான்னு ஒரு ஆசைங்க, கண்டிப்பா போடுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக போடணும்.
ஆமா,
எனக்கு கொஞ்சம் மெமரி லாஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் பேச வர விஷயத்தையே சடனாக மறக்கிறேன். எனக்கு ஒன்றுமே புரியலை,
இன்னைக்கு என்ன நடந்துச்சுனாங்க, அந்த இதுக்கு புக்கு கொடுப்பாங்கல்ல, ஃப்ரிட்ஜுக்கும் டிவிக்கும் அந்த இது புக்கெல்லாம், அது தேடுறாரு தேடுறாரு, எப்ப பாரு ஒரு பொருளை தேடாமலே இவரு காணோம்.
உழைச்சிட்டேன்.
பா பார்த்த உடனே வாங்க ஒரு பொருள் கிடைக்கும், பார்த்த உடனே காணோம் காணோம் அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை, உண்மை அது இல்லை. இல்லை உள்ள
இவருக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. உண்மை அதுதான், வேற எதுவுமே கிடையாது.
பொறுமை கிடையாதுன்னு இல்லைங்க. எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக அந்த சயின்டிஸ்ட் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக எதை எங்கே வைக்கிறோம் என்ன பண்ணுறோங்கிறது ஞாபகமே இருக்க மாட்டேது.
எனக்கு வேற பக்குன்னு ஆகி போச்சு, அச்சோ காணும்னு சொல்றாங்களே பில்லெல்லாம் அப்படின்னு. அது இருந்தாதான் ஏதாவது ரிப்பேர்னாலும் பார்ப்பாங்க.
பண்ணுவாங்களா
சரி எங்க போயிருக்கணும், அப்புறம் நான் தேடி பார்க்கறேன், நான் தேடி எடுத்துட்டேங்க.
கொஞ்சம் இப்படி வாங்க உட்காரு. அது எழுதிட்டு இருந்தா இவன் வீடியோ உட்காந்துட்டான். ஆக மொத்தம் இந்த மைண்ட் செட்டோடு இருந்தேன்னா நான் கூடிய சீக்கிரமாக மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேங்க. இப்போ ஏதோ நான் வீடியோவில் உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல வந்தால் அதை மறந்துவிட்டேன். கொட்டாய விடாத உங்க கூட. பாய்ங்க, இன்னொரு லாகில் மீட் பண்ணலாம்.
பாய்ங்க.